ஆளுக்கு பாதி ஒன்று மீதி.
அடர்ந்த வனக்காட்டுல தாய் கரடி தன்னோட ரெண்டு குட்டிங்களுக்கும் பாடம் சொல்லிட்டு இருந்துச்சு.
செல்லங்களா, இப்போ ரெண்டு பேரும் பெரிய குட்டிங்களாயிட்டீங்க. ஆனாலும் நான் கொடுத்த பயிற்சியை எந்த அளவு கற்றுக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சாதான் காட்டில் தனியாக போகிறதுக்கு அனுமதி கொடுப்பேன். அதுக்காக உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன்.
நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேம்மா. நீங்கள் வைக்கிற டெஸ்ட்டில் பாஸ் ஆயிருவேன்.
நானும் தாம்மா கற்றுக்கிட்டேன். பாஸ் ஆகி தனியாக வேட்டைக்கு போவேன்.
அப்படியா? சரி, என்னோட டெஸ்ட்டில் ஜெயிச்சு யார் தனியாக வேட்டைக்கு போகிறீங்கன்னு பார்க்குறேன். இந்த காட்டில் ஆறு ஓடுதில்ல, அதில் கிடைக்கிற மீன்களை ஆளுக்கு பாதியாக சாப்பிட்டு எனக்கு கணக்கு சொல்லுங்க.
சரின்னு சொல்லிட்டு ரெண்டு கரடி குட்டிகளும் ஆத்துக்கு போய் மீன்களை பிடிச்சதுங்க.
ஐயா, எனக்கு ஒரு மீன் மாட்டிக்கிச்சு.
சரிண்ணா, கரையில் வெய்யு. இதோ நானும் ஒரு மீன் பிடிச்சிட்டேன். கிடைக்கிற மீன்களை கரையோரமாக வச்சுட்டு ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கலாம்.
சரி தம்பி.
இப்படியே மீனுங்களை பிடிச்சதுல ஏழு மீனுங்க சிக்கிச்சு.
தம்பி, நான் ரொம்ப களைப்பாயிட்டேன். கிடைச்சத பங்கு பிரித்து சாப்பிட்லாவா?
சரிண்ணா, எனக்கும் கலப்பாக தான் இருக்கு.
எண்ணி பார்த்ததுல ஏழு மீன் வருது தம்பி. உனக்கு மூன்றையும் எனக்கு மூன்றையும் வருது. அதனால் நீயும் நானும் மூணு மீன்களை சாப்பிட்லாம். மீதி இருக்கிற மீனை அப்புறமா பங்கு போட்டுக்கலாம்.
சரிண்ணா, நீ எப்படி சொல்கிறியோ அப்படியே ஏற்றுக்கிறேன்.
ரெண்டு குட்டி கரடிகளும் ஆளுக்கு பாதியா சாப்பிட்டு முடிச்சு மிச்சம் இருக்கிற மீனை எப்படி பங்கு போடுறதுன்னு யோசிச்சுதுங்க.
எனக்கு மீன் தலை ரொம்ப பிடிக்கும் தம்பி. அதனால் தலைப்பகுதியை நான் எடுத்துக்கிறேன்.
இல்லைண்ணா, எனக்கும் தலை தான் பிடிக்கும். நீ வால் பகுதியை எடுத்துக்க.
நான் உனக்கு முன்னால் பிறந்தவன். அண்ணனுக்கு தலைப்பகுதி தர்றது தான் நியாயம். நீ தான் மீன் வாழை திங்கணும்.
எனக்கு வால் வேணாம், நீ ஏன் முழு மீனையும் தின்னு தெரிச்சுக்க. மூத்தவனாக பிறந்ததுக்காக நீ சொல்கிறது தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
கோவிச்சுக்காத தம்பி, நமக்குள்ள எதுக்கு சண்டை போடணும்? இந்த மீனை அம்மா கிட்டே கொண்டு போய் கொடுத்துடலாம். அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுபடியே நடந்துக்கலாம்.
இப்போ சொன்னீங்க, இதுதான் சரியானது.
இப்படி ஒரு மனதா சம்மதிச்சுக்கிட்டு ரெண்டு குட்டி கரடிகளும் மீதியான மீனை அம்மா கரடிகிட்ட கொடுத்துட்டு தங்களுக்குள்ள சண்டை வந்ததை சொல்லுச்சுங்க.
நல்ல காரியம் பண்ணீங்க குழந்தைகளே. பங்கு பிரிச்சதும் மீதி ஒரு மீனை தூக்கி எறியாம என்கிட்ட கொண்டாந்ததுக்கு உங்களை பாராட்டுறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டது எனக்கு பிடிக்கல.
ஏம்மா இப்படி சொல்கிற? நான் தானே மூத்தவன், எனக்கு தானே மீன் தலையை கொடுக்கணும். இதுதானே நியாயம்.
ரெண்டாவதாக பிறந்தா அண்ணனுக்கு எல்லாத்தையும் விட்டு தரணுமாமா? எனக்கும் மீன் தலையை திங்கணும்னு ஆசையாக இருக்காதா?
எதுக்கு கோபப்படுறீங்க? சாதாரண இந்த மீன் விஷயத்தில் இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களே, உங்களை எப்படி தனியாக அனுப்புறது? நான் வச்ச டெஸ்ட்டில் நீங்கள் ரெண்டு பேருமே ஃபெயில் ஆயிட்டீங்க.
என்னம்மா சொல்கிற? நான் ஃபெயில் ஆயிட்டேனா?
ஆமாம், தம்பிக்காக விட்டு கொடுத்து போகிற குணம் உனக்கு வராமையே போயிடுச்சு. கூட பிறந்தவங்கிட்டயே தகராறு பண்ணுறியே, நீ எப்படி மற்ற மிருகங்க கிட்ட அனுசரித்து பழக போற? அதனால என்னோட டெஸ்ட்ல நீ ஃபெயில் ஆயிட்ட செல்லம்.
நான் நியாயமாக நடந்துக்கிட்டேன். எதுக்காக ஃபெயில் பண்ணீங்க?
நீயும் தப்பு பண்ணிட்ட செல்லக்குட்டி. தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு ஒரு பழமொழியே இருக்குது. தன்னோட தம்பி இருக்கான்ற தைரியத்துல அண்ணன் முழு பலத்தோட போராடுவான், இதுதான் அர்த்தம். ஆனா நீயே மீன் தலைக்கு சண்டை போட்டிருக்க. கிடைச்சதை வச்சு மனசை சந்தோஷப்படணும். இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாளைக்கு நமக்கு பெருசா கிடைக்கும்னு நினைச்சு நம்மளை நாமளே அமைதிப்படுத்திக்கணும்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது தான் சரி. நான் சண்டை போட்டது ரொம்ப தப்பு. சரிம்மா, அண்ணனுக்கு துணையா எப்பவும் பக்கபலமாக இருப்பேன். இனிமேல் எதுக்காகவும் எதிர்த்து பேச மாட்டேன்.
அம்மா, நானும் என் தவற உணர்ந்துட்டேன். மன்னிச்சுக்கோங்கம்மா. தம்பிக்கிட்ட சண்டை போடாம அன்பா பாத்துக்கிறேன். என் தம்பி தங்க தம்பி.
இப்படி கரடி குட்டிகள் பேசிட்டு இருந்தப்ப இதை எல்லாத்தையும் புதர் மறைவுல நின்று கேட்டுட்டு இருந்த ஒரு குள்ள நரி சபாஷ்னு சொல்லி தாய் கரடி முன்னால வந்து நின்னுச்சு.
அம்மானா இப்படிதான் இருக்கணும். கிடைக்கிற உணவை வேஸ்ட் பண்ணாம இல்லாதவங்களுக்கு தரணும்னு குழந்தைகள்கிட்ட சொன்னாங்களே, அதுதான் பெரிய புண்ணியம்.
அடடே நரி தங்கச்சி, வாமா. நாங்கள் பேசிட்டு இருந்ததை மறைப்பானின்னு ஒட்டு கேட்டியா? உன் புத்தி உன்னை விட்டு போக மாட்டேங்குது. நேர்லயே வந்து கேட்க வேண்டியது தானே. உன்னை கடிச்சு முழுங்கவா போறேன்? என்ன பண்றது, தந்திர புத்திங்கிறது உன்னோட பிறவி குணமாச்சே. இதுல இருந்து நீ திருந்தவா போற?
அம்மா, உங்க குட்டிகளுக்கு நல்ல குணங்களை சொன்னது கேட்டதும் நானும் திருந்திட்டேம்மா. எப்படியாவது ஏமாத்தி மீனை கவிட்டு போலாம்னு வந்தேன். ஆனா உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன். என்னை நானே மாத்திக்கிட்டேன். அன்பா கேட்கறேன், மீதி அந்த ஒரு மீனை எனக்கு கொடுங்கம்மா, ரொம்ப பசிக்குது.
நீ உண்மையை சொன்னதனால இந்த மீனை தரேன், பசிக்கு சாப்பிடு.
இப்படி சொல்லி மீதி இருந்த மீனை நரிக்கு கொடுத்துச்சு தாய் கரடி. நரியும் ஆசை தீர சாப்பிட்டுட்டு நன்றியை சொல்லிட்டு போயிடுச்சு.
குழந்தைகளே, இதுதான் தானம்ங்கிறது. எதிரியா இருந்தாலும் பசின்னு கேட்டா உங்களால முடிஞ்சதை செய்யணும். இந்த நரி வந்ததால என்னோட டெஸ்ட்ல நீங்க ரெண்டு பேரும் பாஸ் ஆயிட்டீங்க. இனிமே நீங்க தனித்தனியா காட்டுக்குள்ள போகலாம்.
தாய் கரடியோட அறிவுரைகளை ஏத்துக்கிட்டு அன்னையிலேருந்து தனியா பிரிஞ்சு போன குட்டி கரடிங்க ரெண்டும் தனக்கு கிடைச்ச உணவுகளை சாப்பிட்டது போக மீதிய மற்ற மிருகங்களுக்கும் கொடுத்து உதவுச்சுங்க.